Hello friends, welcome to Makkal Sevai channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு சார்பில் patta chitta எடுப்பதில் ஒரு முக்கிய அதிரடி அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது இருபத்தேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தமிழக அரசு இந்த செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம முழுமையாக வந்து பார்த்துடலாம். ஓகே, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் இணைய வழி patta மாறுதல் சேவையான தமிழ்நில மென்பொருளில் விவசாயிகள் விவரப்பதிவேடு தொடர்பான தொழில்நுட்ப பணிகள் மேற்கொள்ள உள்ளதால் வரும் இருபத்தெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணி முதல் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நாலு மணி வரை இணைய வழி patta மாறுதல் மேற்கொள்ளுதல் தமிழ்நிலம் வெப்சைட் இருக்குது பாருங்கள், Tamilnilam dot T N government dot in மற்றும் e services dot T N government dot in e services new என்ற இணைய வழி சேவை தற்காலிகமான நிறுத்தி வைக்கப்படுகிறது அப்படின்ற மாதிரி நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் வந்து பார்த்தா தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். அதாவது உங்களுக்கு சர்வர் மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தா வரப்போகுது. காரணம் என்ன அப்படின்னா விவசாயிகளுடைய விவர பதிவேடை வந்து பார்த்தா அப்டேட் பண்ண போகிறாங்க. ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரி அப்படின்ற ஆப்ஷனை கொண்டு வர போகிறாங்க. அதனால் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்றைக்குன்னா இருபத்தெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுக்கு வெப்சைட் வந்து ஒர்க் ஆகாது. ஸோ நீங்கள் patta மாறுதல் பண்ணுறதா இருக்கட்டும் அல்லது உங்களுக்கான அந்த தமிழ்நிலம் வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இன்னொரு website e services dot T N government dot in இந்த வெப்சைட் மூலமாக உங்களுக்கான patta chitta fmb அதுவும் வந்து ஒர்க் ஆகாது அப்படின்றத தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ யாராச்சும் நீங்கள் patta ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க, patta chitta எடுக்கிறாங்க, முன்கூட்டியே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ சர்வீசஸ் இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்தா சொல்லியிருக்காங்க. இந்த வெப்சைட் தான் இருக்குது பாருங்கள், e services dot T N government dot in e services new. இதனுடைய எல்லா இன்ஃபர்மேஷனுமே இதை நம்ம வந்து பார்ப்போம். ஸோ patta ட்ரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ணுறது, patta chitta எடுக்கிறது, natham patta, F M B copy, ஏ ரெஜிஸ்டர், இந்த மாதிரி எல்லா சர்வீஸுமே உங்களுக்கு இந்த மந்த் எண்டு வரைக்கும், அதாவது இந்த இயர் எண்டு வரைக்கும் ஒர்க் ஆகாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ முன்கூட்டியே பண்ண பாருங்கள். நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்க, மறக்காமல் இந்த இன்ஃபர்மேஷனை நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. ஆல் the friends, கண்டிப்பாக இந்த பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நிலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.